ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னோடய ஈவினிங் ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் நாங்கள் கொல்லிக்கு வந்திருக்கோம். கொல்லியில் என்னென்ன நடக்குது, நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. ப்ளீஸ் மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வில்லேஜ் லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வானம். சாயங்காலம் இப்போ வந்து ஒரு நாலரை மணி ஆகுது. நாலரை மணிக்கு இவ்வளோ வெயில் காயுது. ஆனாலும் வானமெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டிவிங்களெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பனை மரம்லாம் நிறைய இருக்குது, பனங்கால்லாம் கூட இருக்குது. அது இன்னொரு வீடியோ அறக்கிற வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லு சுற்றியுமே பச்சை பசேன்னு தான் இருக்குது.
இப்போ வந்து ஒரு மூணு மணி போல் ஆகுது. இப்போ வந்து அப்பா வந்து பால் கறக்கிறதுக்காக மாடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிகிட்ருக்காரு. எங்கள் ஊரில் வந்து நாலரைலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே பால் ஊற்றிடணும். ஏன்னா டேரி பால், அதாவது சொசைட்டிக்காக பால் ஊற்றுறோம் நாங்கள். அதனால் நாலு மணிலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே பால் ஊற்றிடணும்.
பாப்பா தண்ணி வந்து தண்ணி வந்துடுச்சு.
அதனால் இப்போ மூன்றாவது பால் கறக்கிறதுக்காக அப்பா மாட்டுக்கு தண்ணியெல்லாம் வச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், மோட்ரு விட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சிட்ருக்காங்க. தண்ணி வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா பால் கறப்பாங்க. அங்கே வந்து பாப்பா வந்து கீரை அறுத்துட்ருக்கா. இன்றைக்கி வியாழக்கிழமை சந்தை, சந்தைக்காக கீரை அறுத்துட்ருக்காங்க. கீரை அறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கட்டெல்லாம் கட்டி வைப்பாங்க. புளிச்சக்கீரை, அதாவது கோங்குரா, ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா சட்னி, அதுக்காக தான் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கலாம். மாடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டாங்க. இந்த சைட் புளிய மரம் இருக்குது. புளிய மரத்தில் புளியங்காய் பழுத்து உதிர்ந்துருக்கும். அதை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருக்கேன். போயிட்டு புளியங்காயெல்லாம் பொறுக்கின்னு வந்து கொட்டலாம். ஏன்னா அம்மாவும் சந்தைக்கு போயிடுவாங்க, பாப்பாவும் ரொம் அவள் கீரை அறுத்துட்ருக்கா. நம்ம தானே இப்போ சும்மா இருக்கோம். அப்பாவும் மாடெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதனால நான் தான் போய் புளியங்காயம் பொறுக்கின்னு வரணும். போய் புளியங்காயெல்லாம் பொறுக்கின்னு வரலான்னு சொல்லிட்டு புளியங்காயெல்லாம் பொறுக்கின்னு வந்து கொட்டிட்டேன். அப்பா வந்து இப்போ பால் கறந்துட்டுருக்காங்க பாருங்கள். அந்த பிடிச்சின்னு வந்து கட்டினால அப்பா பால் கறந்து, நான் வந்து புளியம்பழம் எடுத்துன்னு வந்து கொட்டலான்னு சொல்லி கொட்டிகிட்ருக்கேன். அம்மா வந்து கீரை அர் அழைச்சிட்ருக்காங்க. அம்மாவும் பாப்பாவும் அறுத்துன்னு வந்தது. மோட்ரு போட சொன்னாங்க என்ன, அதனால் நான் மோட்ரு போடலான்னு சொல்லிட்டு மோட்ரு போட்டு விட்டேன். ஏன்னா கீரை அழைக்கணும்ல, அப்படியே எடுத்துன்னு போனால் நல்லா இருக்காது. ஒரு அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே வதங்கினாப்புல இருக்கும். அதனால அழைச்சி கட்டு கட்டி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அழைக்கிறதுக்காக மோட்ரு விட சொன்னாங்க. நான் மோட்ரை விட்டுட்டேன். மோட்டரெல்லாம் விட்டுட்ருக்கேன் பாருங்கள், தண்ணி வந்துட்டுருக்கு. கீரைலாம் அறுத்துன்னு வந்து வச்சுருக்காங்களே, இதெல்லாம் கட்டி கட்டி அழைப்பாங்க.
அம்மா கட்டு கட்டி அழைச்சி கட்டி போட்டு அந்த காம்பெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், அதெல்லாம் தெரிச்சிட்ருக்காங்க. தெரிச்சிட்டு பாப்பா கிட்ட கொடுப்பாங்க. பாப்பா வந்து அதை அழைச்சி அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வச்சுட்டு அப்புறமா சந்தைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதே மாதிரி மோஸ்ட்லி வில்லேஜில் இந்த மாதிரி தான் நடக்கும். விவசாயிங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, அப்பா ஒரு மாடு கறந்துட்டாரு, இன்னொரு மாடு பால் கறந்துட்டு இருக்காங்க. பாப்பா ஒன்று ஒன்றா அழைச்சி வச்சிட்டு இருக்கா. வில்லேஜிலே சூப்பராக இருக்கும். வில்லேஜ் கிளைமேட் எல்லாம் சூப்பராக, கொஞ்சம் மழையும் வெயிலுமா இருக்கிறப்போ நல்லா இருக்கும். சரி, கொத்தரக்காய் தோட்டத்துக்கு தண்ணி கட்டலாம். செடி அந்த சைடெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப வதங்கி போயிருக்கு. அதனால தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு நான் தண்ணி கட்டிட்டு இருக்கேன். பாப்பாவெல்லாம் அம்மா வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ மடியிலெல்லாம் ஒரே பில்லு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பில்லெல்லாம் அறுத்து அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு தண்ணி தண்ணி வேறு போகவே மாட்டேங்குது. அடிக்கிற வெயிலுக்கு கிணத்துல சீக்கிரமாகவே தண்ணி குறைஞ்சிருக்கு. அதனால சீக்கிரம் சீக்கிரமாக கட்டணும்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருக்கேன். மடெல்லாம் கட்டிட்டு இருக்கேன். கட்டிட்டு அம்மா அப்பா பாப்பா மூணு பேரும் சேர்ந்து சந்தைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த கடைக்கு வீட்டில் இருக்கிற கடைக்குட்டிங்கெல்லாம் நிறைய பேர் ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் கடைக்குட்டி இவங்க தான், இந்த குட்டி பொண்ணு தான், இவ தான் எங்கள் கடைக்குட்டி. அப்பா போகிறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா போ அப்பா அம்மா சந்தைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் போகிறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டுருக்கா. நிறைய பேர் வீட்டில் கடைக்குட்டியாக இருந்தாலும் செல்லம் தான். எங்கள் வீட்டு கடைக்குட்டி இவங்க தான். இவங்க ரொம்பவே செல்லம் தான். அவங்க போயிட்டாங்க. அவங்கள வழி அனுப்பிச்சிட்டு நானும் குட்டி பொண்ணும் சரி தண்ணி பாய பாய்ச்சலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணுமா. தண்ணி போயிட்டுருக்கு. கரண்ட் ஆஃப் ஆகி வந்ததுனால போய் தண்ணி மோட்ரு போடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். மோட்ரு போட்டு வந்து பார்த்தா ஒரு இடத்துல தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு பாதி கொல்லியே பாஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கஷ்டப்பட்டுனுங்கிற தண்ணி ஏற மாட்டேங்குது அப்படின்னு இங்கே பார்த்தா நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணிட்டு மொத்தமாக தண்ணி கட்டிட்டு வந்துட்டேன். மாட்டுக்கு புல்லு வந்து அறக்கலான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து புல்லு அறுக்க போனாங்க. அப்பா வந்து சந்தைக்கு அம்மாவை எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மாட்டுக்கு தீனி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனி போட்டு கடைசியாக கொஞ்ச நேரம் நல்லா குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களுடைய ஈவினிங் ரொட்டீன். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும் வில்லேஜில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.